ஹாய் உறவுகள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்காக நான் கடவுளை ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்கள் எனக்காகவும் ப்ரே பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த கொசு கிட்டேருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ எடுக்கலன்னா கூட ரெண்டு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் கூட நான் போடுறது இல்லைங்க. ரொம்ப தொல்லை பண்ணுது கொசு எல்லாம், ரொம்ப பிரச்சனை. முதல்ல இதுக்கு ஒரு வழி பண்ணணும். சரி, அது அப்புறம் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகேவா? இன்றைக்கி ஒரு சூப்பர் சாங் பார்க்கலாமா? ம். கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை, காத்திருந்தால் பின் கனிவதில்லை, ஒரு முகம் தெரிய மறுமுகம் மறைய கண்ணாடி இதயம் இல்லை, அது கைகூடி மறைவதில்லை, காற்றில் இலைகள் பறக்கும். ஐயோ, அதுக்கு மேலே தெரியலையே. சரி விட்டுருங்க, கோச்சிக்காதீங்க. சுமி வருஷன் எப்பவுமே ரெண்டு லைன் தான், நீங்கள் மறக்க மாட்டீங்க நான் நான் நம்புகிறேன். ஸோ வந்து நான் அதாவது என்ன சொல்ல வந்தேன்னா, உங்ககிட்ட இன்னும் ரெண்டு லைன் சேர்த்து பாடலான்னு பார்த்தேன். இது என்னன்னு தெரிலங்க, கேமரா ஆன் பண்ணாலே நான் மறந்து போயிடுறேன். முன்னாடி நான் ப்ரிப்பேராக தான் இருக்கேன். ரெண்டு லைன்றதை ஒரு நாலு லைன் நான் யோசிச்சு வச்சிடுறேன். அது என்னன்னு தெரியல, கேமரா ஆன் பண்ணும் போதெல்லாம் மறந்துடுறேன். இதுக்கு பேர் தானோ படப்படப்பு, பதட்டம். கரெக்டு தானுங்களே நான் சொன்னது? சரி விடுங்க, கரெக்டாக இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி பத பதட்டத்துக்கும் இந்த மாதிரி ஒரு நர்வஸ் தானே சொல்லுவாங்க இதுக்கு பேர். கரெக்டானா கரெக்டாக சொன்னான்னு எனக்கு தெரியல. ஆமாம், பதப்ப பதட்டம், அப்புறம் படப்படப்பு. கரெக்டு, கரெக்டாக சொல்லிட்டேன். இந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே இருக்கிறது காமனாக இல்லை சும்மிக்கு மட்டும்தான் இருக்கா? கரெக்டாக நீங்கள் சொல்லிவிடுங்க. ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆக்சுவலாக வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். எப்படின்னா, எக்ஸாமுக்கு போகும்போது மட்டும் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும், தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், வயிற்ற கலக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பதட்டம். அந்த அந்த பதட்டம் பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸாமுக்கு மட்டும் இல்லாமல் சில விஷயம் இப்போ ஒரு லவ் வந்து ப்ரப்போஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு முக்கியமான விஷயத்த ஒரு பேரண்ட்ஸ் கிட்டே போய் இன்ஃபார்ம் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி டீச்சர்கிட்ட போய் லீவ் கேட்குறதா இருக்கட்டும். இப்போ இப்போ இருக்க ஜென்ரேஷனில் ஆஃபீஸில் லீவு கேட்குறது, ஒர்க்கு வேலை பார்க்குற இடத்துல கேட்குறது, இல்லை ஒய்ஃப் கிட்ட பர்மிஷன் கேட்டு ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறது, இந்த மாதிரி அந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் இருக்கக்கூடிய பதட்டமா, இல்லை வீடியோஸ்க்கு முன்னாடி கேமரா ஆன் பண்ணாலும் அந்த இடத்துலையே அந்த பதட்டம் இப்படி தான் வேலை செய்யுதா பாருங்கள். இவ்வளோ சொல்லியிருக்கேன்ல, இதில் உங்களுக்கு எங்கே பதட்டம் ஏற்பட்டிருக்கு இந்த மாதிரி இடத்துல? உங்கள் வீட்டில், ஃபேமிலியில், ஒர்க்கில், ஃப்ரெண்ட்ஸ் கூட, வேறு எங்கேயாச்சும் அந்த மாதிரி பதட்டம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா? மாற்றி மாற்றி பேசியிருக்கீங்களா? நீங்கள் பேச நினச்சதை சொல்ல நினச்சதை சொல்ல முடியாமல் தவிச்சிருக்கீங்களா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இது எனக்கு மட்டும்தான் இல்லை, எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயமா இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான், வேறு நத்திங் ஒன்றும் இல்லை. Anyway, thank you so much. உங்களுக்கு இந்த சாங் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஐடியா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. திருப்பி ஒரு ரெண்டு லைன் பாடிடுறேன். கண் பேசும் வார்த்தைகள் புரிவதில்லை, காத்திருந்தால் பின் கனிவதில்லை, ஒரு முகம் மறைய மறுமுகம் தெரிய கண்ணாடி இதயம் இல்லை. கரெக்டு தானுங்களே? கண்ணாடி எப்பவுமே இதயமே இல்லை. கரெக்டு தானுங்களே? கரெக்டு தான். எனிவே thank you, tata, வரட்டா, லவ் you all.